Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ எங்காவது போகணும்னு சொன்னாங்க. அடிக்கிற வெயிலில் எங்கே போகிறது? ஸோ அதனால் நாங்கள் வந்து பீச் போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங் கிளம்பிட்டோம். நாங்கள் கோவளம் பீச் தான் நாங்கள் போனோம். போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே, அதாவது பீச் பக்கத்தில் பார்த்துட்டிங்கன்னா செமையான டிராஃபிக்கு, கூட்டம் வந்து அவ்வளோ இருந்துச்சு. ஏன்னா ஸ்கூலில் எல்லாத்துக்கும் லீவுனால பசங்க வந்து அவ்வளோ பசங்க இருந்தாங்க. கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை. ஒரு வழியாக நாங்கள் தேடி வந்து நாங்கள் காரை வந்து ஒரு வழியாக பார்க் பண்ணிட்டோம். வாங்க பீச்சுக்குள்ளே போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
It's getting hard to talk to you when I'm the only one who speaks. It's all the things you
first வந்து இந்த மாதிரி தென்னை மரம்லாம் இல்லை. எப்போ சொல்கிறேன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இங்கே வந்து தென்னை மரம்லாம் இந்த மாதிரி இல்லை. இப்போ ஏதோ நட்டுருக்காங்க போல், கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கு. நாங்கள் அங்கேருந்தே வந்து நாங்கள் பீச்சுக்குள்ளே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். செம்ம வெயில். ஆக்சுவலி ஃபோர் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் ரீச் ஆனோம். ஒன் ஹவர் ஆகிடுச்சு எங்கள் வீட்டிலேருந்து அங்கே போகிறதுக்கு. அந்த நாலு மணிக்கே பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ வெயிலாக இருந்துச்சு. மணல் வந்து அவ்வளோ சூடாக இருந்துச்சு. அப்போவுமே பீச்சில் வந்து நிறையா பசங்க ஃபேமிலிஸோடு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேபி அவங்க மதியமே வந்துட்டாங்க போல். எல்லாருமே வந்து பீச்சில் தண்ணிகளை வந்து அவ்வளோ என்ஜாய், ஃபேமிலியோட செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். போகிற வழியில் ஸ்டார் ஃபிஷ் ஒன்று, இது வந்து இறந்துருச்சு. இது ஸ்டார் ஃபிஷ் மாதிரி இருந்துச்சு. அதை நாங்கள் அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டோம். விளையாடுறதுக்காக நாங்கள் வந்து ஃபுட்பால் எடுத்துகிட்டு வந்தோம். அதை போட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நிறையா பேர் வந்துட்டு இப்போவே குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் நாங்களும் போய் அப்படியே வந்து உள்ளார என்ரோல் ஆகிட்டோம். கொஞ்சம் இந்த சைடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க பீப்புள்ஸு. நாங்கள் இருந்த பக்கம் அந்த சைடு செம கூட்டமாக இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் தெரியுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே ரொம்ப க்ரௌடாகுன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போகல. இங்கே தனியாக இருக்கிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேயே வந்து உக்காந்துட்டோம். இங்கே பார்த்துட்டிங்கன்னா போட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து மீன் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறையா விற்றாங்க, பட் மீன் நாங்கள் கொஞ்சம் நல்லா இல்லை. ஸோ வந்து மீன் வருமா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். இது வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு போட்டில் விற்றாங்க. சீலா மீன், சாரி இது மத்தி மீன் அந்த மாதிரிலாம் விற்றாங்க. பாறை அதெல்லாம் விற்றாங்க. பட் இது வந்து கடலில் பிடிச்சதா இல்லை ஐஸ் பெட்டி மீனா என்னென்னு தெரியல. பட் அதையும் நிறைய பேர் வாங்கினாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நின்று என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு போட்டுக்காக வெயிட்டிங்கு. குட்டி குட்டி மீன் தான் இருந்துச்சு. ஒரு போட்டு பாருங்கள் எப்படி தள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிராக்டரோட ஹெல்ப்பிங்கோட தான் உள்ளே வந்து அவங்க தண்ணிக்குள்ளே வந்து தள்ளுறாங்க. இங்கே நிறைய பேர் குளிச்சிட்டதுனால அவங்க வந்து தள்ளிப்போ அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் நான் போட்டு தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததில்ல. ஸோ அதனால தான் நான் அதை வந்து நான் ஒரு அந்த இடத்துல வந்து ஷூட் பண்ணேன். எப்படி ப அது போட்டு வந்து உள்ளே விடுறாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்.
இங்கே வந்து என்னோடய லிட்டில் மாஸ்டர் இருக்கார்ல, கிருத்திஷ் வந்து விளையாடிட்டு இருந்தான் சோலோவாக. அதை தான் நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி விளையாடுறான். இன்றைக்கி வந்து அவங்க கூட விளையாடுறதுக்கு வந்து எங்கள் பொண்ணு வந்து அவன் கோஆப்ரேட் பண்ணலை, அவள் போக மாட்டேன்னு சொல்லிட்டா தண்ணிக்குள்ளே. ஸோ அவன் மட்டும் தனியாக என்ஜாய் பண்ணி விளையாட்டுருந்தான். கூட நானும் போகணும்னு நினச்சேன், பட் போகல. அவன் அதுக்காக வந்து அவன் தனியாகவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தான். நாங்கள் அப்படியே வந்து குளிச்சுட்டு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், ஈவினிங் வியூ வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சன் செட் ஆகிறத பார்த்துருந்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, ரம்மியமாக அழகாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்று என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். இங்கே போகிற வழியில் பார்த்துட்டிங்கன்னா குட்டி குட்டி மீன் விற்பாங்க இல்லையா, அந்த சேல்ஸ் உமன்ஸ் நிறைய பேர் உட்காந்து மீன் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு கூறு நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. மீனுக்கு ஏற்ற விலை சொல்லியிருந்தாங்க. பட் ரீசனபிள் தான், வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ் மீன் தான் எல்லோரும் விற்கல. ஒரு சிலர் வந்து ஃப்ரெஷ் மீன் விற்கிறாங்க, ஒரு சிலர் வந்துட்டு வாங்கி விற்பாங்களா அந்த மீன் விற்றுட்டு இருந்தாங்க. பட் அங்கேயே வந்து அவங்களே க்ளீனும் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பெரிய பெரிய ராட்டினம், அந்த குழந்தைங்க விளையாடுவாங்கள்ல அந்த சுற்றுறது அந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம், அந்த ரைடு போகிறதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் நிறையா பேர் வந்து என்ஜாய் பண்ணி ரைடு போய்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு நிறையா போட்டு வச்சுருக்காங்க. அது மேலே ஏறி நம்ம பீச் பார்த்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அங்கே நாங்கள் கொஞ்சம் மேலே ஏறி போனோம். பட் அங்கேருந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், அந்த போட்டு இதில் வந்து ஜாலியாக வந்து பீப்புள்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதை பார்த்தோம். இது கொஞ்சம் வெயில்னால வந்து அவ்வளோக்கா யாரும் அதில் வந்து ரைடு போகலை. மேபி நைட்டில் போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் வந்து நாங்கள் அந்த மேலே இருந்து அந்த கல்லுன்னு சொன்னோம் இல்லையா, அது நிறையா அடுக்கி வச்சுருந்தாங்க. அது மேலே நின்றுட்டு நாங்கள் வந்து பீச்சை ஃபுல்லாக வந்து நான் ஃபோட்டோ எடுத்திருந்தேன். பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இந்த இந்த வியூ தான் ஈவினிங்னால சூப்பராக இருக்குது.
இங்கே வந்து நிறையா மீன் விற்றாங்க. பட் பேரெல்லாமே புதுசாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ஏதாவது ஒரு மீன் வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் கடைசியாக ஒரு மீன் வாங்கினோம். மடுவை, இந்த மீன் வாங்கினோம், மடுவேன்னு சொன்னாங்க. நாங்கள் இதை வாங்கிட்டு கடைசியாக நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பால் எடுத்துகிட்டு வந்தனால பையன் வந்து பால் விளையாடணும், ஃபுட்பால் விளையாடணும்னு சொன்னால், அதுக்காக கொஞ்சம் நேரம் பீச்லேயே வந்து ஃபுட்பாலை போட்டு அவங்க என் பொண்ணும் பையனும் கொஞ்ச நேரம் விளையாடினாங்க. ஏன் நானும் ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து கூட கொஞ்ச நேரம் ஃபுட்பால் விளையாடினோம். விளையாட சூப்பராக இருந்துச்சு. நிறையா பேர் போனால் இன்னுமே நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேர் பாருங்கள், ஃபுட்பால் வந்துட்டு போட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. பட் ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியல மண்ணில். இன்னும் கொஞ்சமே ஸ்பீடாக விளையாடலாம். பட் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக ஏதோ அவங்களால முடிஞ்சதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பீச்சில் வந்து இந்த பொ சின்ன பசங்க விளையாடுற பொம்மை கொஞ்சம் விற்றுட்டு இருந்தாங்க அந்த லைட் வெளிச்சத்தில். அது வாங்கினோம். ஒரு மேலே போகிறது. அப்புறம் ஹார்ஸ் ரைடு கூட இருந்துச்சு. பட் யாரும் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோக்கா போகல. இந்த சைடில் ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா இந்த ரிங் போடுவோம் இல்லையா, அந்த கேமை வச்சுருந்தாங்க.
டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த பொம்மை மேலே ரிங் போடுறோமோ அந்த பொம்மை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் கேமு. பட் இது நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் நிறைய டைம் விளையாடிக்கிறனால நாங்கள் எதுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணல. ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் வந்தோம். அந்த பலூன் ஷூட் பண்ணுறது, அப்புறம் ரிங் போடுறது, பால் போடுறது, இந்த மாதிரி கேம்ஸ் மட்டும் நிறையா வச்சுருந்தாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே மேக்ஸிமம் எல்லோரும் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு அதை பார்த்துட்டு மட்டும் நாங்கள் அப்படியே வாக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இங்கே பீச்லேருந்து கடைசியாக வரும்போது அங்கேயும் வந்து மீன் விற்றுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய மீன் இருக்கும் இல்லையா, அந்த இது. இங்கே பாருங்கள், க்யூட்டாக ஒரு பூனை படுத்துட்டு இருந்துச்சு. அதையும் நாங்கள் பார்த்துட்டு வந்தோம். ஃபைனலாக பீச்லேருந்து வரும்போது ஒரு தாபாவில் சாப்பிட்டு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.